Pakistan உக்கு இரண்டு பக்கமும் அடி, தனி நாடாகிறதா பலுசிஸ்தான்? தலைநகரை கைப்பற்றிய போராளி குழு. இந்தியாவுடன் மோதி வரும் Pakistan தற்போது அதன் மிகப்பெரிய மாகாணமான பலூச்சிஸ்தானை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அதாவது பலூச்சிஸ்தானில் செயல்பட்டு வரும் பலூச் விடுதலை இராணுவம் என்ற குழு நேற்றைய தினம் Pakistan இராணுவத்தை கடுமையாக தாக்கி அந்த மாகாணத்தின் தலைநகர் குவாட்டா மற்றும் முக்கிய இராணுவ நிலைகளை கைப்பற்றியுள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகி வந்த வண்ணம் உள்ளன. இதனால் Pakistan இல் இருந்து உடைந்து பலுசிஸ்தான் தனி நாடாகிறதா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. Pakistan தனது கிழக்கு பகுதியில் நம் நாட்டுடன் மோதலை கடைபிடித்து வருகிறது. அதேபோல் மேற்கு பகுதியில் பலூச் விடுதலை இராணுவத்துடன் மோதி வருகிறது. மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி விழும் என்பது போல் இந்திய இராணுவம் ஒரு புறமும் இன்னொரு புறம் பலூச் விடுதலை இராணுவமும் Pakistan இராணுவத்துக்கு சம்மட்டி அடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவைப் போலவே Pakistan இராணுவத்தை அடித்து விரட்டி பலூச் விடுதலை இராணுவம் வேகமாக முன்னேறி வருகிறது. பலூச் விடுதலை இராணுவம் என்பது Pakistan இன் மிகப்பெரிய மாகாணமாக உள்ள பலூச்சிஸ்தானில் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பலூச்சிஸ்தான் என்பது கனிம வளம் நிறைந்த பகுதியாகும். இந்த பகுதியில் Pakistan அரசு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தவில்லை. இதனால் மக்கள் பசி பட்டினியால் அவதிப்பட்டு வருகின்றனர். அதே வேளையில் பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்த கனிம வளங்களை வெட்டி எடுத்து சீனாவுக்கு Pakistan அனுப்பி வருகிறது. இதனை பலூச்சிஸ்தான் மக்கள் விரும்பவில்லை. இதனால் Pakistan இராணுவத்துக்கு எதிராக பலூச்சிஸ்தானில் போராளி குழுக்கள் உருவாகி செயல்பட்டு வருகிறது. இதனால் Pakistan இராணுவத்துக்கு எதிரான மனநிலை அங்கு காணப்படுகிறது. இவர்கள் Pakistan இல் இருந்து பலூச்சிஸ்தான் மாகாணத்தை தனியாக பிரிக்க வேண்டும் என்பதை நோக்கமாக வைத்து செயல்பட்டு வருகின்றனர். அடிக்கடி Pakistan இராணுவத்துக்கும் பலூச் விடுதலை இராணுவத்துக்கும் மோதல் என்பது ஏற்படும். அதில் முக்கியமான அமைப்பு என்பது PLA எனும் பலூச் விடுதலை இராணுவம். இப்போதும் பலூச் விடுதலை இராணுவம் மற்றும் Pakistan இராணுவம் இடையே மோதல் என்பது ஏற்பட்டு வருகிறது. பலூச் விடுதலை இராணுவம் பலூச்சிஸ்தானில் உள்ள சில முக்கிய இராணுவ நிலைகளை கைப்பற்றியுள்ளது. மேலும் பலூச்சிஸ்தான் தலைநகராக உள்ள குவாட்டாவை கைப்பற்றியுள்ளது. இது பற்றி பலூச் விடுதலை இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் ஜியாந்த் பலூச் கூறுகையில், Pakistan இராணுவத்துக்கு எதிராக எங்களின் படை மொத்தம் 6 இடங்களில் தாக்குதலை தொடங்கியது. கெச், மாஸ்டுங், காச்சி மாவட்டங்களில் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் IED வெடிகுண்டுகள் வெடிக்க செய்யப்பட்டது. லாஞ்சர்கள் மூலம் குண்டுகள் வீசப்பட்டன. இந்த தாக்குதல் என்பது Pakistan இராணுவம் மற்றும் அவர்களின் உட்கட்டமைப்புகளை குறிவைத்து நடத்தப்பட்டது என்றார். இந்த தாக்குதலை தொடர்ந்து குவாட்டாவில் உள்ள பிரான்டியர் காப்ஸ் தலைமையகம் இப்போது எங்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதேபோல மேலும் சில இராணுவ நிலைகளை கைப்பற்றியுள்ளது பலூச் விடுதலை இராணுவம். மேலும் பலூச் விடுதலை இராணுவம் ஹசாரா டவுன், கெரடினா ரோடு உள்ளிட்ட இடங்களில் வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்துள்ளது. காட்கன் மற்றும் சாதீம் உள்ளிட்ட இடங்களில் IED வகை வெடிகுண்டுகளை போட்டும் கையேறி குண்டுகளை வீசியும் அட்டாக் செய்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் பலூச்சிஸ்தானின் மொத்த கட்டுப்பாடும் விரைவில் பலூச் விடுதலை இராணுவம் வசம் செல்லலாம் என்று சொல்லப்படுகிறது.
இது நடக்கும் பட்சத்தில் Pakistan இராணுவம் பலூச்சிஸ்தானை இழக்கும் அதே வேளையில் பலூச் விடுதலை இராணுவம் சார்பில் தங்களை தனி நாடாக அங்கீகரிக்கும்படி ஐநாவுக்கு கோரிக்கை என்பது இன்னும் அழுத்தமாக வைக்கப்படும். ஒரு புறம் இந்தியா, இன்னொரு புறம் பலூச் விடுதலை இராணுவம் என Pakistan அடிமேல் அடி வாங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
Subscribe to Oneindia and never miss an update.